NOOOOO mm -hmm.

இந்த மரத்துக்கு இடைவெளி இருவது இருவத்தி ரெண்டு அது மெயின்டெயின் பண்ணிட்டு நேரா போகும் அப்ப நம்ம தோட்டமா போட்டா இருபது அடி பதினெட்டு அடி சொன்னா இளநீர் ரகங்கள் போடுறோம்னா குட்டை ரகம் இருபது அடி பதினெட்டு அடி ஏன்னா மட்டைல இருந்து கம்மியா இருக்கும் நாட்டுக்கன்று ஒட்டு கன்றுகள் இதெல்லாம் மட்டை எப்படி நீங்க இடைவெளி குடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ஏத்தவாறு மரம் வளராது இல்லாட்டி அது வளருமே தவிர காய்ச்சல அப்ப இடைவெளி என்பது தென்னைக்கு தேரோடும் இடைவெளி